என்னாச்சு அஜய், சொல்லுங்க. ஏதோ அர்ஜென்ட்டா பேசணும்னு சொன்னீங்க. நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, எதுவுமே சொல்ல மாட்டீங்க. என்னாச்சு அஜய், எதனா பிரச்சனையா?
ப்ராப்ளம்னு சொல்ல முடியாதுமா, கிட்டத்தட்ட ப்ராப்ளம் சால்வ் ஆனது மாதிரி தான். ஆனால் இப்போ நிவி தான் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுறா.
நிவியா? இல்ல அஜய், எனக்கு புரியல, என்ன சொல்றீங்க? நிவி என்ன ப்ராப்ளம் பண்றா? நிவி காலையில சக்தி அண்ணாவை மீட் பண்ணணும் தானே போனா, என்னாச்சு? அவ சக்தி அண்ணா மீட் பண்ணதுல எதனா ப்ராப்ளமா என்ன?
ஐயோ வெண்ணிலா, சக்தி அண்ணாவை மீட் பண்ணதுனால தான் கிட்டத்தட்ட ப்ராப்ளமே சால்வ் ஆச்சு. அங்கே நடந்தது என்ன தெரியுமா?
என்னாச்சு அஜய், சொல்லுங்க, என்னாச்சு?
ம் நான் சொல்கிறேம்மா. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உண்மை சொல்லு. தயவு செஞ்சு நீ உண்மையை தான் சொல்லுவேன்னு தெரியும், நீ மறைக்க மாட்ட. நிவிக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா என்ன?
என்ன அஜய், உங்களுக்கு தெரியாதா என்ன? நிவி கூட பிறந்தவ தான் இருக்காளே, அவ தங்கச்சி திவ்யா.
ம் நான் கேட்கறது தங்கச்சி கிடையாது, நிவிக்கு அக்கா யாராவது இருக்காங்களா?
அக்கா அது அஜய், அது வந்து
வெண்ணிலா, நீ என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். நீ சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன், சொல்லுமா.
ம் ஆமா அஜய், நிவிக்கு அக்கா ஒருத்தவங்க இருக்கிறாங்க தான்.
அப்போ நிவிக்கு அக்கா இருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா?
ம் ஆமா அஜய், நிவி நிறைய வாட்டி சொல்லியிருக்கா.
ஏன் நரேன் கிட்ட நிவி சொல்லலாமா?
ம் அது வந்து அது அவங்க ஃபேமிலிக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் அஜய், அதனால தான் நிவி இதை பற்றி சொல்லியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை, கண்டிப்பாக ஒரு நாள் பார்த்து சொல்லியிருப்பாதான். ஏன் அஜய் இப்படி கேட்குறீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் நிவிக்கு அக்கா இருக்காங்கன்றது?
எங்க யாருக்குமே தெரியாது. சக்தி அண்ணா தான் கண்டுபிடிச்சாங்க நிவிக்கு அக்கா அக்கா ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு.
சக்தி அண்ணாவா? எப்படி அஜய், சக்தி அண்ணாக்கு எப்படி தெரியும்?
ம் சக்தி அண்ணா ஆஃபீஸில் தான் நிவியோட அக்கா இப்போ நியூவாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
அஜய் என்ன சொல்றீங்க? சக்தி அண்ணா ஆஃபீஸ்ல இனி அக்கா ஒர்க் பண்றாங்களா? ஐயோ, இது நிவிக்கு தெரியுமா? நிவிக்கிட்ட கண்டிப்பா சொல்லி ஆகணுமே. அவளுக்கு தெரிஞ்சா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அஜய். எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமா? அவ அவங்க அக்காவை பார்த்து டெய்லியும் எங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா, எங்க அக்காவை என்னைக்காவது பார்க்க மாட்டேனா பார்க்க மாட்டேனான்னு ரொம்ப புலம்புவா அஜய்.
ஏய் ஏய் வெண்ணிலா, இரு இரு, நிவிக்கு தெரியும். நிவி அவங்க அக்காவை பார்த்து பேசவும் செஞ்சுட்டான்.
அப்படியா? என்ன அஜய் சொல்றீங்க? ஆமா, சக்தி அண்ணா ஆஃபீஸ்ல என்னதான் நடந்தது நீங்க எனக்கு சொல்லுங்களேன்.
ம் சொல்கிறேன் சொல்கிறேன், உன்கிட்ட சொல்லாமலா? உன்கிட்ட சொல்றதுக்காக தானே உன்னை இங்கே வரவே வச்சேன். அங்கே என்ன நடந்ததுன்னா,
அஜய், என்னங்க சொல்றீங்க? இவ்வளோ விஷயம் நடந்திருக்கான். நிவி எனக்கு இன்னும் கால் பண்ணவே இல்லைங்க.
ம் அவ இப்போ வரைக்கும் யார்கிட்டயும் பேசலன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாமே எனக்கு சொன்னது நரேனும் சக்தியானவும் தான் சொன்னாங்களே.
ஆனா சக்தி அண்ணா உண்மையிலே கிரேட்டுங்க அஜய். அவர் சூப்பர் கேரக்டர் இல்ல?
ம் நான் தான் சொன்னேன்ல, சக்தியான டைப் வேற யாருக்குமே வராது. அவரு நரேனோட லவ்வை சேர்த்து வைக்கணும்னு எவ்வளோ தெரியுமா ட்ரை பண்றாரு.
ஆமா அஜய், எப்படி நரேன் அண்ணாவும் நிவியும் தான் லவ் பண்றாங்கன்றத எப்படி கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்களேன்.
ம் ஆமாம் வெண்ணிலா, அவர் ஒன்றும் நிவியை சும்மா நாளாக ஃப்ரெண்டாக ஏற்றுக்கல, அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் அவர் ஏற்றுக்கிட்டாரு. தான் ஃப்ரெண்டு வருத்தப்படுறதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாததாக தான் அவர் இவ்வளோத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு.
உண்மையாவே கிரேட் தாங்க. சக்தி அண்ணா மாதிரி வேற யாருமே வர முடியாதுதான். ஆமா, நரேன் அண்ணா நிவி கிட்ட சாரி கேட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் நிறையவே கேட்டுட்டாமா, ஆனால் நிவி ஏற்றுக்கல. எதையுமே சொல்லாமல் இனிமே நீ என் லைஃப்பில் வேணான்னுட்டு அவள் போயிட்டா. இப்போ வரைக்கும் நரேன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான், ஆனால் நிவி எடுக்க மாட்டேங்கிறா.
என்ன அஜய், அவளுக்கும் வலி இருக்கும்ல. இந்த வலியை தானே அவ இவ்வளோ நாளா அனுபவிச்சா, இப்ப அதே வலியை நரேன் அண்ணா அனுபவிக்கிறாங்க. அவ்வளோதான் அஜய் வித்தியாசம். சரி, நீங்க கவலைப்படாதீங்க. நிவி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவ வருத்தப்பட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டா. நீங்க வெயிட் பண்ணுங்க, நாங்களும் நிவி கிட்ட பேசுறோம்.
ம் நீங்கள் பேசுவீங்கன்றதுனால தான் உன்னை உடனே வர வச்சு நான் இப்போ எல்லாத்தையும் சொன்னேன்டி.
புரியுதுங்க அஜய், கண்டிப்பா நிவி கிட்ட பேசுறோம்.
ம் சரிம்மா. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், ஆ நிவியோட அக்கா இருக்காங்கல்ல இனியா, அவங்க சக்தியான ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்கன்ட்டு நிவி அவங்க பேரண்ட்ஸ்க்கு சொல்லாதீங்க, ஓகேவா?
ஏன் அஜய், என்ன ஆச்சு? எதுக்கு சொல்ல வேணாம் சொல்றீங்க?
எனக்கு தெரியலம்மா என்னன்னு, சக்தியானா தான் சொன்னாங்க. நீங்கள் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கும் போது இதை ஞாபகமாக சொல்லிட்டு எல்லார்கிட்டையும், ஏன்னா எல்லாரும் இதை மறந்துட போகிறாங்க. அப்புறம் நிவி பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லிட்டா அவங்க ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்கல்ல, ஆஃபீஸ்க்கு வந்தால் இனியாக்கா அங்கே வேலை பார்க்க மாட்டாங்களாமா, அதனால தான் அவர் இப்படி சொன்னார். இன்னும் ஃபேமிலி ப்ராப்ளம்னு நினைக்கிறேன், சரியா தெரியலடி எனக்கு.
ஏன் அஜய், சக்தி அண்ணா இனியாக்காவை லவ் எதனா?
ம் எனக்கும் தெரியல, நான் இன்னும் அவங்கள பார்த்ததும் இல்லை. ஆனால் நரேன் மட்டும் சொன்னான், நிவி எப்படி இருக்காளோ அப்படியே இருக்காங்களாமா அவங்க.
எனக்கு தெரியும் அஜய், நிவி சொல்லியிருக்கா, நிவி மாதிரியே தான் அவங்க இருப்பாங்களாமா.
இப்போ அவங்க ட்வின்ஸாடி?
ட்வின்ஸ் எல்லாம் இல்ல, இவ அதுக்கப்புறம் பிறந்தவ தானாமா. ஆனா அச்சு அசலா நிவி மாதிரி அவங்க இருப்பாங்கன்னு நிவி என்கிட்ட சொல்லியிருக்கா.
ம் தெரியல என்ன ப்ராப்ளம்னு தெரியல. சரி பார்ப்போம். ஆனால் எனக்கும் கொஞ்சம் டவுட் இருக்குதான். சக்தி அண்ணா அவங்க மேலே ரொம்ப கேர் எடுத்துக்கிறத பார்த்தா அநேகமாக அவங்க லவ் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல. சரி நிறைய ப்ராப்ளம்லாம் முடியட்டுமே, அப்புறம் தான் அவரை பற்றி விசாரிக்கணும்.
ம் சரிங்க அஜய். சரி, நான் கிளம்பட்டுமா?
கிளம்புறியா? சரி கிளம்பு. எப்பவுமே நாம எதனா ப்ராப்ளத்தை பற்றி மட்டுமே பேசிட்டு பேசிட்டு கிளம்பிடுறோம், நம்மளை பற்றி பேசுறதே இல்லையடி.
என்னடி என்ன அதிசயம், நீயே பக்கத்துல வந்திருக்க?
ம் நீங்கள் இப்போவாது இதை கேட்கணும்னு தோணுச்சு. எனக்கு இது எப்பயோ தோணுச்சு. சரி நானா சொன்னா ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் ஆச்சா, அதனால தான் நானாக சொல்லலை. இப்போவாது கேட்டிங்களே. ம் I love you Ajay.
I love you D Vennila. என்ன போடி, ரொம்ப மிஸ் பண்ணேன்டி நான். டெய்லியும் பார்க்குறோன்னு தான் பேர், ஆனால் ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி பார்த்துட்டு பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குடி. என் பொண்டாட்டியை பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகல தெரியுமாடி.
என்ன அஜய் பொண்டாட்டிலாம் சொல்கிறீங்க? ம் என்ன இப்போவே பொண்டாட்டி ஆக்கிட்டீங்களா என்ன?
ஏய் என்னடி, நீ எப்போவுமே என் பொண்டாட்டி தாண்டி. உன்னை நான் என் பொண்டாட்டியை மட்டும் தாண்டி நினச்சிட்டு இருக்கேன். பொண்டாட்டியை மட்டும் நினைக்கிறது இல்லை, பொண்டாட்டியாவே ஆக்கிக்கலாமான்னு பார்க்குறேன். நீங்கள் ஓகேன்னு சொன்னால் அஜயும் ரெடி தான்.
நான் ஓகேன்னு சொல்லணுமா என்ன? நான் தான் உங்கள் பொண்டாட்டியாச்சே.
வெண்ணிலா அடியே.
தாலிய தேவையில்ல நீதான் என் பஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்ல நீதான் என் சரிபாதி. தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா. என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தா.
வெண்ணிலா.
ஐயோ அண்ணன்.
என்னடா என்ன நடக்குது இங்க? ஏய் என்ன இதெல்லாம்?
வாலிபத்தை கிள்ளுதடி உந்தன் அழகு, வாசனைகள் புசுதடி வண்ண கனவு. என் ஆசை உனக்குள்ளே இருக்காதா, விட்டு விட்டு இருதயம் துடிக்காதா?
ஒரு கண்ணில் நீ பார்த்தா வனத்துல நான் பறப்பேன்.
பார்த்ததும்
ஒத்த சொல்லி நீ சொன்னா உலகத்தை நான் மறப்பேன்.
சொன்னதும்
குத்தால மேகமெல்லாம் கூந்தலிலே நீந்தி வரும், கொய்யாத மாங்கனியை கொடியிடைதான் ஏந்தி வரும்.
என்னம்மா இதை மட்டும் முடிச்சுட்டு போயிடுங்களாம்மா? இன்னைக்கு ஆறு மணிக்கு தானே போவீங்க, இப்போ என்ன சீக்கிரம் கிளம்புறேன்னு சொல்றீங்க?
ஆ சார், இல்லை சார், எனக்கு வெளியில் ஒரு வேலை இருக்கு, நான் கண்டிப்பாக போயே ஆகணும் சார்.
ம் சரிங்கம்மா, நீங்கள் சார் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டீங்களா?
இன்னும் இல்லை சார், இனிமே தான் பர்மிஷன் கேட்கணும். சார் கொடுப்பாங்களா?
ம் எனக்கு தெரியலம்மா, நீங்கள் கேட்டு பாருங்க. சார் கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் கேட்டு பாருங்கம்மா.
ம் சரிங்க சார், இதை நான் மார்னிங் வந்து உடனே ஃபினிஷ் பண்ணிடுறேன் சார். நீங்கள் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ் சார்.
சாச்சா, இதில் எனக்கு என்னம்மா இருக்குது? இது வேலை நாளைக்கு ஈவினிங்குள்ளே தான் முடிக்கணும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, நீங்கள் ஃபைல்ஸை உங்கள் ட்ராவில் வச்சுட்டு நீங்கள் சார் கிட்ட பர்மிஷன் கேட்டு பாருங்க, போங்கம்மா.
ஆ சரிங்க சார், நான் கேட்டுட்டு கிளம்புறேன்.
ஆ சரிங்க, நீங்கள் போய் பாருங்க, நான் கிளம்புறேன்.
ம் சார் பர்மிஷன் தருவாரான்னு தெரியலையே. சரி, எப்படியாவது கொஞ்சம் கெஞ்சியாவது கேட்டு பர்மிஷன் வாங்கிடணும். இன்னைக்கு கண்டிப்பாக நிவியை மீட் பண்ணியே ஆகணும்.
லவ் யூடி. அடியே, எப்படி அழகா நின்றுட்டு இருக்கா. ஏண்டி, ம்ஹும், நான் என்ன சொல்றது, என் மனசு என் கையிலேயே இல்லையடி, உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வருதுடி. பாரு, இப்ப கூட என் கேபின்ல இல்லாம நீ எங்க இருக்கியோ உன் பின்னாடியே வரேன் பாரு. அப்படி ஓகே வச்சிருக்கடி நீ என்ன.
ஐயோ சார் இங்கே தான் இருக்காங்க. சரி, நம்ம சார் கிட்ட கேட்டு பார்ப்போம்.
Love you love you love you love யூடி.
இப்போ சார் என்னமோ பண்ணார் தானே? என்ன என்ன பண்ணாரு? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆஹா, இவன் நம்மளதான் பாக்குறாளோ? ஐயோ, ஒடே மயக்கத்துல இருக்காதடா, மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு தோலடா, அவ உன்னதான் பாத்துட்டு இருக்கா. ஐயோ, நம்ம பண்ணதை பார்த்துருப்பாளோ? முகமே சரியில்லையே. ம்ஹும், இல்லடி இல்லடி, தயவு செஞ்சு தப்பா மட்டும் நினைக்காதடி. ம் இருடி, நானே வரேன்.
இவரு நம்மளைய பார்த்துட்டு இருக்காரு, எனக்கு ஒன்றும் புரியலையே. சே இவர் நம்மளெல்லாம் பார்க்க மாட்டாரு, ஏதோ வெளியில வந்திருக்காரு அவ்வளோதான். ஏண்டி ஏண்டி நீ நீ எப்படிலாம் நினைக்கிற? ம் அப்படிலாம் எதுவும் இருக்காது. சரி, இதுதான் சான்ஸ், டக்குன்னு போய் அவர்கிட்ட பர்மிஷனை கேட்டு கிளம்பிடுவோம். சார் சார்
ஏய் இனியா இனியா பாத்துங்க.
பாயும் குழல் சுகமா உன் அழகான செவி சுகமா உன் கழுத்தோரம் கவி பாடும் சிறுமச்சம் சுகமா சுகம்.
முதற் கனவு முதற் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா, கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா.
சார் சாரி சார், நான் பார்க்கல சரியா, என்ன ம- ம- மன்னிச்சிடுங்க சார்.
நீ பார்க்காம வந்தது கூட ஒரு வகையில நல்லது தாண்டி. இல்லைனா எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? ம், ஆ பரவாயில்ல இனியா, நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி சரி, என் மேலேயும் தப்பு இருக்குல்ல, நான் உங்களை பார்த்துக்கிட்டே வந்தேன்னா அதான் நான் உங்க மேல தெரியாம மோதிட்டேன். Sorry Iniya.
ம் சாரி சார், சாரி சார். சரி சார், we- விடுங்க சார்.
ம், இல்லைங்க இனியா, இப்போ நான் விட்டா நீங்க விழுந்துருவீங்கல்ல?
சார் நீங்கள் விட்டால் தான் எழுந்திருக்கவே முடியும். நீங்கள் விடுங்க, நான் எழுந்திரிச்சிடுவேன்.
ம், நான் விட்டா நீங்க விழுந்துருவீங்க, நானே உங்களை தூக்குறேன். அப்பா, எப்பவுமே இப்படியே என் பக்கத்துலேயே இருடி. அப்படியே நம்ம ஜோடி பொறுத்து எவ்வளோ நல்லா இருக்க போறடி. ஏன்டி உனக்கு புரிய மாட்டுது?
ம், சார் ஆ, கொஞ்சம் நகர்ந்து நிற்கிறீங்களா?
ஆ, இல்லையே, பின்னாடி டேபிள் சேர்லாம் இருக்கு, நான் நகர முடியாது இல்லையா? இல்லை பரவாயில்ல, நான் இப்படியே நிற்கிறேன். கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு, நீங்கள் இப்படியே இருங்க இனியா.
சரிங்க சார், நானாவது பின்னாடி நகர்ந்துக்கிறேன். யாராவது பார்த்தா நம்மளை தப்பாக நினைப்பாங்க சார்.
அடியே, யார் என்ன நினைச்சா நமக்கு என்னடி, நீ இப்படியே இருடி, என்னை விட்டு போகாதடி. ஆ இல்லை இல்லை இனியா, உங்களுக்கும் பின்னாடி சேர் டேபிள்லாம் இருக்கு. வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இப்படியே நில்லுங்க. என்ன நம்ம ஆஃபீஸ் தானுங்க, யார் என்ன நினைக்க போறான்? அவங்களுக்கு தெரியும் இங்க இடம் இவ்வளோதான் இருக்கு, இப்படிதான் நிற்க முடியும்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க அதை விடுங்க. ஏதோ சொல்லணும்னு வந்தீங்களே, என்ன?
சார் எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் வேணும். நான் ஃபோர் ஓ கிளாக் கிளம்புறேன் சார்.
என்னது போறீங்களா? எங்க போறீங்க? எதுக்கு பர்மிஷன்? என்ன ரீசன்? என்ன ரீசனுக்காக நீங்க இவ்வளவு சீக்கிரம் போறீங்க? இப்படி என்ன தனியா விட்டுட்டு போனா எப்படி? நான் எப்படி நீங்க இல்லாம எப்படி இருந்துக்க முடியும்? ஆ நீங்க என் கூடவே இருங்க.
சார் என்ன என்னாச்சு?
ஐயோ டேய், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டியடா. சரி சமாளி. ம் அது இல்லை இனியா, ஆ, எக்கச்சக்க ஒர்க் இருக்கு, நீங்க பர்மிஷன்ல போறேன்னு சொல்றீங்களே, அதான் நான் மட்டும் எப்படி தனியா ஒர்க் பார்க்க முடியும்? நீங்க கூட இருக்கணும்ல, அதுதான் அப்படி கேட்டேன்.
ஓ அப்படியா சார்? இல்லை சார், சார் நான் மார்னிங் வந்து எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணிடுறேன் சார். நான் இப்போ உடனே போய் ஆகணும் சார்.
அப்படி எங்க நீங்க போயே ஆகணும்னு பிடிவாதமா நிக்கிறீங்க? எதுனா முக்கியமான வேலையா?
சார் ஆமாம் சார், மார்னிங் என் சிஸ்டர் வந்திருந்தால, அதான் நிவி உங்கள் ஃப்ரெண்டு, அவளை நான் ஈவினிங் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவகிட்ட பேசணும், அதான் சார். அவள் இந்நேரம் வந்துட்டுருப்பா, வெயிட் பண்ணிகிட்ருப்பா. நான் போய் அவளை மீட் பண்ணணும் சார், அதுக்காக தான் பெர்மிஷன் கேட்குறேன்.
ஓ, மச்சனிச்சை பார்க்க போறீங்களா? அப்புறம் இதுக்கு தனியா போயிட்டு நானே வரேன், வாங்க போலாம்.
ஆ இல்லை, என்ன சார் சொன்னீங்க? எனக்கு பு- புரியல, என்ன சொன்னீங்க?
அடே, உன் வாயில ஏழ்றதாண்டா இருக்கு. ம் நீ சொல்றதுக்கு முன்னாடியே அவகிட்ட மாட்டிக்குவேன்னு நினைக்கிறேன். ம், சரி மறுபடியும் சமாளி. ஆ, அது ஒன்றும் இல்லை இனியா, என் ஃப்ரெண்டு நிவிய நான் அப்படிதான் கூப்பிடுவேன். அதான் இப்போ உங்ககிட்ட பேசும்போது ஃப்ளோவில் அப்படி வந்துருச்சு. நிவியை தானே பார்க்க போறீங்க? நான் கூட நிவி கிட்ட பேச வேண்டியது இருக்கு. வாங்களேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
சேர்ந்தேவா? இல்லை சார், நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாருங்களேன், நான் முன்னாடி போறேனே.
ஏன் என் கூட வரக்கூடாதுன்னு எதனா இருக்கா என்ன?
அப்படிலாம் இல்லை சார், நான் அவகிட்ட கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருக்கு, அதான் போறேன்.
ம் நீங்க பேசும்போது நான் டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டேன். நரேன் வரேன்னு சொல்லியிருக்கான். அதான் அவனை எப்படியாவது நிவி கிட்ட பேச வைக்கணும். நிவி ரொம்ப கோவமா இருக்கா இல்லையா, அதான் நானும் எப்படா அவளை மீட் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி நீங்களும் இப்போ அவளை தானே பார்க்க போறீங்க, அதான் நானும் வரேன்னு சொல்றேன். நீங்க எப்படி தனியா போவீங்க? நான் இல்லாம தனியா நீங்க போக கூடாது. நான் வரேன், வாங்க போலாம்.
என்னது, நீங்க இல்லாம நான் தனியா போக கூடாதா? ஏன் சார்?
அட என்னம்மா, நான் எது பேசினாலும் கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்களா நீங்க? ஏதோ பேசுறேன்னு விட்டுட்டு போயம்மா. எது சொன்னாலும் அதுல உள்ள பூந்து பூந்து கேள்வியா கேட்டு எனக்கு தொலைச்சி எடுக்கிறியம்மா. அம்மா இனியா, நான் இல்லாம நீ எங்கேயும் போக கூடாது. வா, நான் உன் கூட தான் வருவேன், நீ என் கூட தான் வரணும். கேள்வி கேட்டா பதிலெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. நீ வா போலாம்.
ம் என்ன ஆச்சு இவருக்கு? ஏதோ சொல்றாரு. சரிங்க சார், வாங்க போவோம்.
ம் குட், இப்படிதான் இருக்கணும் இனியா. நான் எது சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு விட்டுருங்க. நடுவுல நடுவுல கேள்வியில கேட்காதீங்க இனியா. என்னால அப்பப்போ பதிலெல்லாம் ரெடி பண்ணி ஸ்பாட்ல சொல்ல முடியாது, ஓகேவா?
ம் சரிங்க சார், நான் அப்படியே கேட்டுக்கிறேன் சார்.
ம் என்ன என்ன நடக்குதுங்க? எனக்கு கண்ணு எதுவும் நல்லா தெரியலையா? ரெண்டு பேரும் ஒட்டி இருக்கிற மாதிரியே தெரியுது. என்ன இது ஆஃபீஸுங்கிறத ரெண்டு பேரும் மறந்துட்டாங்களா? இல்லை அவர் சாரு இவங்க ஸ்டாஃபுங்கிறதையும் மறந்துட்டாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே. டேய் கிருஷ்ணா, உனக்கு கண்ணு எதுவும் தெரியலையாடா? ம் ம் நம்ம சார் ஏதோ வேற ரூட்ல போறாருன்னு நினைக்கிறேன். அது சரி. ம் இனியா, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவதாம்மா. ரைட்டு, நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிக்க வேண்டாம். சாரு எப்படியும் இப்படி மாறினது ஒரு வகையில் நல்லது தான். நல்லா இருக்கட்டும், நம்ம கம்முன்னு போயிடுவோம். யாரையும் இந்த பக்கம் வர விடாமல் பார்த்துக்குவோம்.
<laughs> ஏதோ கிருஷ்ணன் யோசிச்சுட்டு அமைதியா போறாரு. பரவாயில்ல, கிருஷ்ணன் புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். Thanks Krishnan.
Sir, Nivi வந்துட்டு இருப்பா, போலாமா?
ஓ தாராளமா போலாமே. ஆமா, நீங்களே நடந்து வந்துருவீங்களா இல்ல நான் உங்களை?
ஆ நீங்க என்ன?
இல்லம்மா, நீங்க தடுத்து கீழே விழ பாத்தீங்களே, அதுல எங்கேயாவது ஏடா கூடமா பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதான் நடக்க முடியுமோ முடியாதோ, நான் வேணா உங்களை தூக்கிட்டு போவான்னு கேட்க வந்தேன். வேற ஒன்றும் இல்லம்மா.
நான் கீழவே விழலையே சார், அதுக்குள்ளதான் நீங்க பிடிச்சிட்டீங்கல்ல. எனக்கு எதுவும் இல்லை சார், நான் நடந்தே வருவேன். அப்படியே எனக்கு சுளுக்கே இருந்தாலும் தாங்கி தாங்கி கூட நடந்துப்பேன் சார். நீங்க கொஞ்சம் அமைதியாகவே இருங்க சார், என்னமோ சரியில்லாத மாதிரி எனக்கு தோணுது சார்.
ம் இப்போவாது கொஞ்சமாவது தோண ஆரம்பிச்சது, அதுக்கு சந்தோஷம்டி. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும்டி. <laughs> ம் சரிங்க இனியா, நம்ம கிளம்பலாமா?
ம் ஆமாம் சார், கிளம்பலாம். ஆ சார், எனக்கு ஒரு டவுட்டு, நான் கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ஐயோ, நீ என் பக்கத்துல இப்படி நிற்கும் போது என்ன கேட்டாலும் நான் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன்டி. என்ன வேணா கேளுடி, என்ன வேணும்னு மட்டும் கேளுடி. ம் சொல்லுங்க இனியா, என்ன டவுட் உங்களுக்கு? கேளுங்க, தப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டேன்.
அது ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு என் தங்கச்சி நிவி எப்படி தெரியும்?
ம் நினைச்சேன் என்னடா இன்னும் இவ இதை கேட்க ஆரம்பிக்கலையேன்னு கேட்டுட்டா. ம் அது ஒன்றும் இல்லை இனியா, சொல்றது எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன். நான் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு கூட உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு, நானும் கேட்கறேன், எனக்கு அதுக்கு நீங்களும் பதில் சொல்லணும். சொல்லுவீங்களா?
ஆ சொல்லுங்க சார். என்ன சார்?
ம் நிவி உங்க தங்கச்சின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆ, ஏன் நீங்களும் நிவியும் பிரிஞ்சிருக்கீங்க? நீங்க ஏன் என்கிட்ட உங்களுக்கு இங்க ரிலேட்டிவ்ஸ் யாருமே இல்லைன்னு போய் சொன்னீங்க? அது மட்டும் இல்லை, உங்க நேட்டிவ் கோயம்புத்தூருன்றதே பொய் தான், அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். ம் உங்க ஃபேமிலிக்குள்ள என்ன ப்ராப்ளம் இனியா?
சார் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போதைக்கு அதை பற்றி கேட்காதீங்க சார். நானே டைம் வரும்போது உங்ககிட்ட சொல்கிறேன் சார்.
ம் சொல்ல மாட்டேங்கிறத சுத்தி வளைச்சு சொல்றீங்க. சரி ஓகே, உங்களுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்பவே சொல்லுங்க. ஆ உங்க தங்கச்சி நிவி எனக்கு எப்படி தெரியும்னா, ம் என்ன பொண்ணு பார்க்க கூட்டு போயிருந்தாங்க. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பொண்ணே உங்க தங்கச்சி தான்.
என்னது, நிவியை நீங்கள் பொண்ணு பார்க்க போயிருந்தீங்களா?
என்ன பொண்ணு பார்க்க போகணும்னு சொன்ன உடனே இவளுக்குள்ள இவ்வளோ தடுமாற்றம்? ஒருவேளை இவ பொசஸ் ஆகுறாளா? ம் ஆமாங்க, எனக்கு தான் பொண்ணு பார்க்கறதுக்காக எங்க அம்மா அப்பா கூட்டிட்டு போயிருந்தாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நிவி தான் பொண்ணுன்னு. அப்போ எனக்கு தெரியாது நிவி என் தம்பியோட லவர்னு.
ஓ சரி சரிங்க சார். ஆமாம், உங்களுக்கு அப்போ நிவியை பிடிச்சிருந்ததா?
ம் மேடம் மனசுக்குள்ள என்னமோ இருக்கு. ஆனா ம் இருடி, இதோ இப்போ பில்டப் பண்ணி சொல்றேன் பாரு. ம் ஆமாங்க, எனக்கு நிவியை ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ கூட நிவியை நான் மிஸ் பண்றேன்னா சரி, என் தம்பிக்காக நான் என்னோட லைஃப்பை தியாகம் பண்றது தப்பு இல்லைல்ல, அதனாலதான் தியாகம் பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா, சரிங்க சார். சார் நம்ம போகலாமா? டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
அட என்னங்க, நான் இன்னும் முழுசும் சொல்லி முடிக்கலையே, அதுக்குள்ள போலாமான்னு கேக்குறீங்க?
இல்லை சார் பரவாயில்ல, அதான் சொல்லிட்டீங்களே நிவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு.
ம் அது சரி, இப்போ மனசுக்குள்ள நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அதான் நான் நிவியை பிடிச்சிருக்கேன்னு சொன்ன உடனே மேடம் கண்ணெல்லாம் கலங்குது. ஏன் சொல்லாமே லவ் யூடி. ம் சரிங்க ஐயா, நம்ம கிளம்பலாம். நம்ம போயிட்டு வந்துட்டு நாளைக்கு நான் பொண்ணு பார்க்க போனதை பத்தினது டீட்டெயிலாக சொல்றேன் உங்களுக்கு. போலாமா?
ம் போகலாம் சார், நம்ம அதை பற்றி அப்புறம் பேசலாம். போகலாம் சார்.
லவ் யூடி. என்னடி முகத்தை திருப்பிக்கிட்ட? நான் சொன்னதுல தான் ஹர்ட் ஆயிட்டாளா? பரவாயில்ல பரவாயில்ல, ஹர்ட் ஆகட்டும். அப்பதான் நான் அவ மனசுல இருக்கானா இல்லையான்னு தெரியும்.
மடல் கொண்ட மலர்கள் மலர்ந்தது எனக்கு மதுரசம் அருந்தட்டுமா? விடுகின்ற வரையில் முடிகின்ற வரையில் கவிதைகள் எழுதட்டுமா?
கண்ணுக்குள்ள இறங்கி இறங்கி நெஞ்சுக்குள்ள உறங்கி உறங்கி என்ன சுரம் பறிக்கிற, என்ன செய்ய நினைக்கிற?
நீந்தி குளிக்கிற நீரோட நெஞ்ச தழுவுற பூமாலை இரண்டும் எனக்கு நீ ஆகணும்.